வணக்கம். அரசியல் அதிகாரத்தை சாதாரண மக்களுக்கான அதிகாரமாக மாற்றிய சமூக நீதி தலைவர்கள் நம் திராவிட தலைவர்கள். அப்படிப்பட்ட திராவிட தலைவர்களின் வரலாற்றை போற்றும் வகையில தமிழ்நாடு முழுவதும் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியை நடத்தியது திமுக இளைஞரணி. முதற்கட்டமாக மாவட்டந்தோறும் நடந்த இந்த பேச்சு போட்டியில பதினேழாயிரம் இளைஞர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து மண்டல அளவிலான பேச்சு போட்டியில சுமார் தொள்ளாயிரத்து பதிமூன்று பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க. அவர்களுடைய பேச்சுக்கள் மேடையை அதிர செய்தது. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி.
புராணங்களை புறந்தள்ளி அறிவியலை வளர்த்து மக்களிடையே பகுத்தறிவு சிந்தனையை ஏற்படுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். மக்களிடையே சுயமரியாதையை தூண்டி விடுதலை வெளிச்சத்தை பாய்ச்சிய தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இப்ப பார்க்கலாம்.
என்றென்றும் பெரியார் என்று இந்த தலைப்பு முற்றுப்புள்ளியோடு அமையவில்லை, ஏன் என்ற கேள்விக்குறியோடு அமைந்திருக்கிறது. அத்தகைய கேள்விக்கு பதிலளிப்பதுதானே என் கடமை. பெரியார் நடத்திய போராட்டங்கள் யாராலும் நடத்த முடியாதவை. அவர் எழுதிய எழுத்துக்கள் எவரும் எழுத தயங்குபவை. அவர் பேசிய பேச்சுக்கள் எவரும் பேச பயப்படுபவை. அவர் செய்திட்ட பயணங்கள் யாராலும் செய்ய முடியாதவை. அதனால் தான் அவர் என்றென்றும் பெரியார். பெரியாரை பற்றி நான் உங்களிடம் முழுமையாக உணர்த்த நான் இரண்டு ஆண்டுகளுக்குள் படித்த இருவேறு செய்திகளை கூற வேண்டும். முதலாவது, கேரளா மாநிலத்தில் வாழைத்தோப்பிற்குள் புகுந்த யானை அனைத்து மரங்களையும் சேதப்படுத்திவிட்டு ஒரே ஒரு மரத்தை மட்டும் விட்டு வைத்திருந்தது. அதற்கு காரணம், அந்த மரத்திலே குருவி ஒன்று கூடு கட்டி குஞ்சு பொரித்திருந்தது. இதற்கு நான் விடையை கூறுவதற்கு முன்பு மற்றொரு செய்தி. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டது. அதற்கு காரணம், அவர்கள் வைத்திருந்த நாய்கள் மேல்தட்டு மக்களின் நாய்களோடு பழகுவதால் இவர்கள் நாய்களை வளர்க்க கூடாது என்று மேல்தட்டு மக்கள் போட்ட உத்தரவுதான். ஆக மனிதத்தை கடந்து இனத்தை நேசிக்கின்ற பொழுது ஒரு மனிதன் கூட மிருகமாகின்றான். இனத்தை கடந்து மனிதத்தை நேசிக்கின்ற பொழுது ஒரு மிருகம் கூட மனிதராகிறது என்று சொன்னால் அதுதான் பெரியார் அவர்கள் கூறிய கல்லை கூட மந்திரம் சொல்லி கடவுளாக்குகிறீர்கள், மனிதனை மனிதனாக்குவதற்கு ஏதேனும் மந்திரம் உண்டா என்று கேட்டார். நினைத்து பாருங்கள், நம் மகாத்மா காந்தி அவர்கள் ரயில் பெட்டியில் இருந்து வெள்ளையர்களால் தள்ளிவிடப்பட்டார் என்று சொல்லும் போதெல்லாம் கோபம் வருகிறதே. நம் சமூகத்திலே சக்கிலியனை தொட்டால் தீட்டு, சாணக்கியனை பார்த்தால் தீட்டு என்றிருந்தோம். பஞ்சமம் என்றும் சூத்திரன் என்றும் ஆரியர்கள் அழைத்த போது ஆத்திரம் கொண்டது யார்? பெரியார் தானே. ஒரு மருத்துவம் படித்த ஒருவர் தங்கள் பெயருக்கு பின்னால் மருத்துவர் என்று போட்டுக் கொள்வது இயல்பு. ஆனால் அவருடைய குழந்தையும் மருத்துவர் என்று போட்டுக் கொள்வது எவ்வளவு பெரிய அறியாமையோ அதற்கு இணையானது நம் முன்னோர்கள் செய்த தொழிலின் அடிப்படையில் போட்டுக்கொண்ட தொழில் பெயர்களை சாதி பெயர்களாக கட்டமைத்தது. அன்றைக்கு நம்முடைய வீடுகளை இது வண்ணன் வீடு, இது தோட்டி வீடு, இது முடி சவரன் செய்பவரின் வீடு, இது சலவை தொழிலாளியின் வீடு என்று அடையாளப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இன்று இது மருத்துவர் வீடு, இது வக்கீல் வீடு, இது நீதிபதி வீடு என்று நம் கல்வியின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் இடஒதுக்கீட்டை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கியே தீர வேண்டும் என்ற பெரியாரினுடைய கொள்கைதானே. அன்றைக்கு இப்போது கூட இடஒதுக்கீட்டை சலுகை என்று சிலர் கருதுகிறார்கள். அது சலுகை கிடையாது தோழமைகளே, அது நம்முடைய உரிமை.
இன்றும் பெரியார் தேவைப்படுகிறார் என்று எண்ணும் பொழுது அந்த பெரியார் என்ன செய்திருக்கிறார்? அந்த பெரியார் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த தமிழ் சமூகத்தினுடைய நிலை என்பது எப்படி இருந்திருக்கும்? சாதியினாலும் மதத்தினாலும் படித்தவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்று ஒன்றுபட்ட இந்நாட்டில் பிளவுபட்ட வாழ்க்கையை தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பான். கோவிலின் கருவறை என்ன, அந்த கோவில் இருக்கும் வீதிகளில் கூட தாழ்த்தப்பட்டவனுடைய கால் தடம் பதிந்திருக்காது. காரணம், அவன் தீண்ட தகாதவன் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருப்பான். செருப்பு தைப்போரின் பிள்ளையெல்லாம் செருப்பை தைப்பது எப்படி என்பதை கற்றுக்கொண்டிருப்பார்கள். முடி திருத்துவோரின் பிள்ளையெல்லாம் முடியை திருத்துவது எப்படி என்பதை கற்றுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் பார்ப்பனர்களினுடைய பிள்ளையெல்லாம் கல்வி கற்றுக்கொண்டிருப்பார்கள். மறுபக்கம் பத்து வயதுக்கும் ஆறு வயதுக்கும் உட்பட்ட பெண்களுக்கெல்லாம் அல்ல, பெண் குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் நடந்து கொண்டிருக்கும். அதிலும் பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட பெண்கள் எல்லாம் தன்னுடைய கணவனை இழந்து வாழ்க்கையை துளைத்து விதவைகளாக நின்று கொண்டிருப்பார்கள். மற்றொரு கொடுமையான செயல், பெண்களுக்கு பொட்டிட்டு அவர்களை தேவதாசிகளாக அறிமுகப்படுத்தி கடவுளுடைய விழாக்களில் ஆடுவதிலும் பாடுவதிலும் தொடங்கி பார்ப்பனர்களுக்கும் ஊர்ப்பணக்காரர்களுடைய உடல் தினாவை தீர்ப்பதற்காக அவர்களுடைய திருமண உரிமை என்பது மறுக்கப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டில் தமிழை மறந்து இந்தியனுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருந்திருக்கும். சாதாரணமாக என்னை எடுத்துக்கொண்டால் என்னுடைய பத்து வயதில் ஏதேனும் ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டு நான்கைந்து பிள்ளைகளை பெற்று என்னுடைய வாழ்க்கை என்பது அடுப்பங்கரைக்குள் முடிந்திருக்கும். இங்கு இந்த மேடையில் என்னால் பேசியிருக்க முடியாது. இவையெல்லாம் எப்பொழுது அந்த பெரியார் என்ற ஒரு பெருந்தகை இல்லாமல் இருந்திருந்தால் இந்த தமிழ் சமுதாயத்தினுடைய நிலையும் என்னுடைய நிலையும் நான் கூறியது போன்றுதான் இருந்திருக்கும். இன்று பெண்கள் பாடம் கற்பிக்கும் ஆசிரியராகவும் உயிரை காக்கும் மருத்துவராகவும் நீதியை நிலைநாட்டும் வழக்கறிஞராகவும் மேடை பேச்சு பேச்சாளராகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் முடிதிருத்துவோரின் பிள்ளையாகட்டும், செருப்பு தைப்போரின் பிள்ளையாகட்டும், அல்லது தூய்மை பணியாளர்களுடைய பிள்ளையாகட்டும் ஆசிரியராகவும் ஆட்சியராகவும் அரசு பணியாளர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்த சமகாலத்தில் பெண்களுக்கும் சரி தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் சரி அவர்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக கொண்டு வரப்பட்ட அத்துணை திட்டங்களுக்கும் சட்டங்களுக்குமான முன்னுரை எங்கு தொடங்குகிறது என்று கேட்டால் அது பெரியார் என்பவரிடமிருந்து தான் தொடங்குகிறது. பொதுவாக எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளை எந்த ஒரு குறைபாடோடு பிறந்தாலும் அதை தாராளமாக ஏற்றுக்கொள்வார்கள். காரணம், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஆனால் அந்த பொன் குஞ்சு பெண் குஞ்சாக பிறந்தால் மட்டும் அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்த காலத்தில் பெண் அடிமையை ஒழித்து பெண் உரிமைக்காக சிந்தித்தவர் தான் தந்தை பெரியார்.
ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு மாபெரும் தலைவரின் பெயரை இன்றளவும் இந்த சமுதாயம் ஒலித்துக் கொண்டு இருக்கிறது என்றால் அது தந்தை பெரியார் அவர்களினுடைய பெயரை மட்டும்தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. காரணம், சாதி, மதம், இனம் என்கின்ற அடிமை சங்கிலியை உடைக்கவர செய்தவர் என்றால் அது தந்தை பெரியார் அவர்களை மட்டுமே சார்ந்தடையும். சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி ஆகிய நிறைந்த ஒரு சமுதாயமாக இன்றைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்மளுடைய மாண்புமிகு தந்தை பெரியார் அவர்களை மட்டுமே அந்த புகழானது சென்றடையும். சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை தேவை, அடிப்படை உரிமைகளை பெற்று மாண்புடன் வாழ வழி அமைவதுதான் சமூக நீதி என்பதனை இவ்வுலகிற்கு எடுத்து கூறிய ஒரு மாபெரும் தலைவர் என்றார் அது தந்தை பெரியார் அவர்களை மட்டுமே சென்றடையும். இதற்காக எண்பது ஆண்டுகளுக்கு முன்பே பெயருக்கு முன்னால் இருக்கும் சாதி பெயரை நீக்க தீர்மானம் கொண்டு வந்து கடவுளை மற மனிதனை நினை என்று மனிதாபிமானத்தினை அனைவரின் நெஞ்சத்திலும் விதைக்க வரச் செய்த ஒரு உன்னத தலைவர் என்றார் அது தந்தை பெரியார் அவர்களை மட்டுமே சென்றடையும். தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எப்படி தெருக்களின் பெயர்கள் எல்லாம் அழைக்கப்பட்டது என்றால் சாதியின் பெயர்களால் அழைக்கப்பட்டது. இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக அனைத்து சாதியினரும் ஓரிடத்தில் வாழ வேண்டும் என்று கனவு கண்டவர் தந்தை பெரியார். அதற்கு சமத்துவபுரம் என்னும் திட்டத்தின் வாயிலாக செயல் வடிவம் கொடுத்தவர் தான் நம்மளுடைய மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். கடவுளை மற மனிதனை நினை என்று மனிதாபிமானத்தினை அனைவரும் நெஞ்சத்திலும் விதைத்து தீட்டி கற்பு புனிதம் என்று அவர்களுக்கு சாட்டை அடி கொடுத்த ஒரு உன்னத தலைவர் என்றார் அது நாம் மாண்புமிகு தந்தை பெரியார் அவர்களை மட்டுமே சாரும். சாதியின் பெயரால், மதங்களின் பெயரால் மக்களின் மனதில் தீய எண்ணங்களை விதைத்தவர்களுக்கு மட்டுமல்லாமல் சாதிக்கு அரணான மதத்தையும் மதத்திற்கு அரணான கடவுளையும் உடைப்பேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் கூறினார்.
தமிழ் சமூகத்தின் விழிப்புக்காகவும் விடியலுக்காகவும் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த ஒரு மகத்தான மனிதன் தந்தை பெரியார். தந்தை பெரியார் இந்த தேசத்திலே சமூ சமத்துவத்தையும் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தன்னுடைய வாழ்நாளில் இருபது லட்சம் கிலோமீட்டர் பயணம் செய்து பத்தாயிரத்தி எழுநூறு நிகழ்வுகளிலே பங்கேற்று இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரங்கள் பேசி இந்த தமிழ்நாட்டை நவீனமாக மாற்றிய பெருமை தந்தை பெரியாருக்கு உண்டு. இன்றைக்கு அண்டை மாநிலத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள், சனாதனத்தை எதிர்ப்பவர்கள் எல்லாம் அழிந்து போவார்கள் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒரு வரலாற்று உண்மையை பதிவு செய்ய விரும்புகிறேன். தந்தை பெரியார் வைக்கத்திற்கு சென்று போராடினார். நாயும் நலங்கெட்ட பன்னியும் திரிகின்ற இடத்திலே தாழ்த்தப்பட்ட மக்கள் நடக்கக்கூடாது என்கின்ற அந்த கொடுமையை எதிர்த்து தந்தை பெரியார் போராடினார். அந்த போராட்டத்தை பார்த்து கொச்சி திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னருடைய ஆரக்கால்கள் நடுங்கின.
அவர் அந்த அஸ்வமேத யாகத்தை மேற்கொண்டார் தந்தை பெரியாரை கொல்வதற்காக. தந்தை பெரியாருக்கு இந்த தகவல் சொல்லப்படுகிறது. தந்தை பெரியார் சொன்னார், அப்படியாவது இதற்கு ஒரு முடிவு வந்தால் வரட்டும் என்று சொல்லி கடந்து போனார். யாகம் வளர்த்தார்கள், யாகத்தீ எரிந்தது, யாகம் அடக்கப்பட்டது, அந்த மன்னன் செத்து போனார். சனாதனத்தை எதிர்ப்பவர்கள் எல்லாம் அழிந்து போவார்கள் என்று சொன்ன கொக்கரித்துக் கொண்டிருக்கின்ற அவர்கள் இந்த வரலாற்று உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். சனாதனத்தை எதிர்ப்பவர்களுக்கு ஒருபோதும் இறப்பு என்பதே கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சமீபத்திலே கோயம்புத்தூரிலே ஒரு அறையிலே பாசிச சக்திகள் இந்த சாதியை வைத்து இந்த அரசியலை தமிழ்நாட்டில் நிகழ்த்தலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற சில பாசிச சக்திகள் கோயம்புத்தூரிலே ஒரு அறையிலே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை மட்டும் அழைத்துக் கொண்டு வந்து உட்கார வைத்துக் கொண்டு, உங்களுக்கு பிரதமர் மோடி அவர்கள் நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார், அதை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்த விடாமல் தடுக்கிறது என்று சொல்லி நீங்கள் எல்லாம் கேட்க மாட்டீர்களா என்கின்ற தொனியிலே அவர் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். நான் அவருக்கு ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே ராஜாஜி பேசினார், குலக்கல்வி ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொன்று இருக்கும் போது, குலத்தொழில் இருக்கும் போது படிப்பு என்ன அளவுக்கு என்று கேட்டார். தந்தை பெரியார் குடியரசு பத்திரிகையில் எழுதினார், உசார் உசார் தமிழ்நாட்டு மக்களை உசார், இவர்கள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். நண்பர்களே, விஸ்வகர்மா யோஜனா திட்டம் தான் அந்த திட்டத்தின் பெயர். அது ஒன்றும் இந்தியாவை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கான திட்டமோ அல்லது அந்த குறிப்பிட்ட சமூகத்தினரை முன்னேற்றுவதற்கான திட்டமோ அல்ல. விஸ்வகர்மா யோஜனா திட்டம் என்பது, நீ செருப்பு தைக்கிறாயா, உன்னுடைய பிள்ளையும் செருப்பு தைக்கட்டும், மாதம் நான் ஐநூறு ரூபாய் கூலி தருகிறேன், ஒரு லட்சம் ரூபாய் மானியம் தருகிறேன். நீ பானை செய்கிறாயா, உன்னுடைய பிள்ளையும் பானை செய்யட்டும், நான் மாதம் ஐநூறு ரூபாய் சம்பளம் தருகிறேன், ஒரு லட்சம் ரூபாய் மானியம் தருகிறேன். நண்பர்களே, இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களும் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு விட்டன, தமிழ்நாட்டை தவிர. வெறும் கல்வியை வெறும் கல்வியை மட்டும் வைத்துக் கொண்டு இந்த தமிழகத்திலே சமத்துவத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்கின்ற ஒற்றை கொள்கையோடு திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த திராவிட மண்ணில் வந்து கொண்டு நாங்கள் குலக்கல்வியை கொண்டு வருவோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஆடுகிறீர்களே, உங்களுக்கெல்லாம் பெரியாரின் தடி கொண்டு விரட்டுவதற்குத்தான் தந்தை பெரியார் இன்றைக்கும் தேவைப்படுகிறார்.
இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்கலாம், எட்டு ஒன்றிய பகுதிகள் இருக்கலாம். படிப்பில், பண்பாட்டில், பகிர்ந்து வாழ்வதில், சாதியற்று வாழ்வதில், சமநோக்கில் சமூக நீதியை பேணுவதில் தமிழ்நாட்டை போன்ற ஒரு மாநிலம் கிடையாது. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டை பகுத்தறிவால் திராவிட சிந்தனை கொண்டு கட்டியமைத்த ஒரே தலைவர் ஈரோட்டு தந்தை பகுத்தறிவு பகல்வன் பெரியார் என்று சொன்னால் நாடி நரம்புகளில் மின்சாரம் பாய்கிறது அல்லவா? மன்னனாட்சியில் இல்லாத சமத்துவபுரத்தை உருவாக்கி தந்த ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். பெரியார் இல்லை என்றால் கலைஞர் பெரியாரின் மாணவனாக இருந்திருக்க முடியாது. கலைஞர் பெரியாரின் மாணவனாக இல்லாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு பெரியார் நினைவு சமத்துவபுரம் கிடையாது. அதனால் தான் பெரியார் என்றென்றும் தேவைப்படுகிறார். பெண்கள் படித்து என்ன ஆகிவிடப் போகிறது என்று இருந்த காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் பெண்கள் காவல்துறையில் நியமிக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தினை அறிவிக்கிறார் தந்தை பெரியார். அப்பொழுது கலைஞருடைய வயது சரியாக ஆறு. தீர்மானம் போட்ட பொழுது ஆறு வயதாக இருந்த கலைஞர் தான் ஆட்சிக்கு வந்த பிறகு தந்தை பெரியாருடைய தீர்மானங்கள் எல்லாம் தலைவர் கலைஞரால் நிறைவேற்றப்பட்டது. பெரியார் இல்லை என்றால் இன்றைக்கு பெண்கள் காவல்துறையிலும் ராணுவத்திலும் ஆசிரியர் பணியிலும் உள்ளாட்சி நகராட்சி தேர்தலிலும் இமயத்தின் உச்சியில் அமர்த்தப்பட்டு அதிகாரத்தின் வலிமை பெண்களின் கைகளில் வழங்கப்பட்டிருக்காது. அதனால் தான் பெரியார் என்றென்றும் தேவைப்படுகிறார் என்பதை இந்த மன்றத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன். எந்த சாஸ்திரங்கள் எல்லாம் சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே என்று சொன்னதோ அந்த சாஸ்திரங்கள் எல்லாம் தூக்கி போட்டு உடை தெரிந்து மழைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்காமல் இருந்த சமுதாயத்தை படித்தால் தீட்டாய் விடுமோ என்று இருந்த தலைமுறையை இன்றைக்கு முதல் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை வரை அவர்கள் வளர்ச்சி பாதையில் வீர்நிலை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இரண்டாயிரம் ஆண்டுகளாக கை நாட்டாக இருந்த சமூகத்தை அரை நூற்றாண்டு காலத்திற்குள் கையெழுத்தாக மாற்றுவதற்கு விதை போட்டவர் தான் ஈரோட்டு தந்தை பகுத்தறிவு புகழ்வன் பெரியார் என்று சொன்னால் பெரியார் என்றென்றும் தேவைப்படுகிறார் என்பதை இந்த மன்றத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன்.
ஆணித்தரமாக தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக எழுதியும் பேசியும் அரசியல் களத்தில் அயராது போராடியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தனது இறுதி மூச்சு வரை எழுத்தையும் இலக்கியத்தையும் நேசித்த மாபெரும் தலைவர் பேரறிஞர் அண்ணாவின் வாழ்வியல் வரலாற்றுடன் மாநில சுயாட்சி போராட்டத்தையும் மேடையில் பதிவு செய்தனர் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
அண்ணா என்று சொன்னாலே அடுக்குமொழிதான். அடுக்குமொழி அண்ணாவால் அலறித்தான் சாகும் என்பார்கள். அழகேசன் அண்ணாச்சி அரிசி விலை என்னாச்சு, கக்கன் அண்ணாச்சி கடுகு விலை என்னாச்சு, பக்தவச்சலம் அண்ணாச்சி பருப்பு விலை என்னாச்சு போன்ற அண்ணாவின் அடுக்குமொழி வசனங்கள் அன்றைய அரசியல் வானில் அதிர்வேட்டுகளாய் வெடித்தன. அடுக்குமொழி வசனங்கள் மட்டுமா? திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட காலத்தில் அண்ணா தந்த ஐம்பெரும் முழக்கங்களும் அரசியல் வானில் அதிர்வேட்டுகளாய் வெடித்தன. அதில் ஒன்றுதான் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பது. பெரியார் என்றால் சமூக நீதி, கலைஞர் என்றால் ஒடுக்கப்பட்டோர் உரிமை, பாவேந்தர் என்றால் மொழிப்பற்று, பேராசிரியர் என்றால் இனமானம். அண்ணா என்று சொன்னாலே மாநில சுயாட்சி தான். நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பாகவே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே மாகாண சுயராஜ்யம் வேண்டும் என்று குரல் கொடுத்தது காங்கிரஸ் கட்சி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டிலேயே மாநிலங்களுக்கு அனைத்து உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் நீதி கட்சி தலைவர்களுள் ஒருவரான டி எம் நாயர். ஆனால் இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் மாநில உரிமை குரல் இருந்தாலும் கூட மக்கள் மன்றத்திலே அதை வெளிப்படையாக எடுத்துரைத்தவர் பேரறிஞர் அண்ணா என்று சொன்னால் அது மிகையாகாது. மாநில சுயாட்சி, தன்னாட்சி என்ற அரசியலை வலுவாக பேசியவர், எழுதியவர் பேரறிஞர் அண்ணா. மத்தியில் உண்மையான கூட்டாட்சி நடைபெற வேண்டும் என்றால் மாநிலங்கள் சுயாட்சி தன்மை பெற்று விளங்கிட வேண்டும் என்பதுதான் அண்ணாவினுடைய உரிமை குரல். ஒரு மண்டபத்தில் மேற்பகுதியில் பழு அனைத்தையும் வைத்துவிட்டு அதை தாங்கக்கூடிய தூண்களை பலமற்ற தூண்களாக வைத்திருப்பது எப்படி கேலிக்குரியதோ அப்படிப்பட்டதுதான் ஒன்றிய அரசில் அனைத்து அதிகாரங்களையும் கொடுத்துவிட்டு அதை தாங்கக்கூடிய தூண்களாக இருக்கும் மாநில அரசுகளிடம் அதிகாரங்கள் அனைத்தையும் பறித்துக் கொண்டிருப்பது. இது எப்படி இருக்கிறது தெரியுமா? Building strong but basement weak என்பதை போன்றதுதான். மாநில அரசுதான் மக்களோடு மக்களாக அவர்களுடைய சுக துக்கங்களோடு பின்னி பிணைந்திருப்பது. ஒன்றிய அரசுக்கு மக்கள் மீது அக்கறை இருக்கலாம். அது எப்படிப்பட்ட அக்கறை தெரியுமா? ஒரு குடிசை தீப்பற்றி எரியும் போது மூன்றாவது மாடியிலே இருக்கக்கூடிய சீமான் அங்கு ஏதோ கரும்புகை தெரிகிறது, பெரும் தீ விபத்து போல் இருக்கிறதே என்று கேட்பானே, அப்படிப்பட்ட அக்கறை தான் ஒன்றிய அரசினுடைய அக்கறை. ஆனால் ஒரு குடிசை தீப்பற்றி எரியும் பொழுது பதறி துடிப்பவர் யார் தெரியுமா? அருகில் இருக்கக்கூடிய குடிசை வாசிதானே. அப்படிப்பட்டதான் மக்களுடைய சுக துக்கங்களோடு குறைபாடுகளோடு நேருக்கு நேராக அதிகம் சந்திப்பது மாநில அரசு தானே தவிர ஒன்றிய அரசு கிடையாது.
தலை சிறந்த தமிழ்நாட்டை உருவாக்க பல தொலைநோக்கு திட்டங்கள் உருவாக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான். தலைவர்களும் தொண்டர்களும் உடன்பிறப்புகளாய் ஒரு சேர உழைத்து தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்று பெருமைகளை பேசியிருந்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
ஒரு வாளின் கூர்முனையை போன்று தன்னை எதிர்த்து வந்த அத்தனை விமர்சனங்களையும் தவிடுபொடியாக்கி தன்னிகரில்லா பேரியக்கமாய் உயர்ந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் சொல்ல போனால் தமிழகம் என்னும் கழுத்துக்கு கிடைத்த தங்க சங்கிலிதான் திமுக. குவளையில் தோன்றிய அந்த சூரியன் தமிழகத்தில் இருந்த ஒவ்வொரு குடிசையிலும் ஒளியேற்றியது. இருண்டு கிடந்த தமிழகத்திற்கு வெளிச்சம் தந்தது. திராவிடம் எனும் தீபம் அணையாமல் எரிய தன்னையே எண்ணெயாக்கி உலக வரலாறு தன் பக்கங்களை நிரப்பிக் கொள்ள ஓர் உயிர் காவியம் கிடைத்தது. அந்த சூரியன் தீட்டிய ஒவ்வொரு திட்டங்களும் தமிழ்நாட்டின் கடைகோடியில் இருக்கக்கூடிய தமிழனின் குடும்பத்திலும் சென்றடைந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு ஒன்றிய அரசு முத்திரை திட்டமாக விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறதே, அந்த உஜ்வாலா திட்டத்திற்கே கலைஞர் தான் முன்னோடி என்பது பலருக்கும் வியப்பாக இருக்கும். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் இலவச எரிவாயு சிலிண்டரை வழங்கியவர் நம் கலைஞர் அல்லவா? ஊனமுற்றோர் என்ற வார்த்தையை உதறி தள்ளி, யாரடா ஊனம், யார் ஊனம், நீ ஊனம் அல்ல, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாற்று திறனாளியடா என்று அவர்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு தனி துறையை கொடுத்து அவர்கள் வீட்டில் இருக்கிறது அல்லவா திராவிட முன்னேற்ற கழகம். மூன்றாம் பாலினத்தவர்களை திருநங்கைகள் என பெயர் சூட்டியதோடு நின்றுவிடவில்லை. அவரின் திட்டத்தின் சாதனைகள் அவர்களுக்கு நலவாரியத்தையும் அமைத்து கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா? நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு புறப்படும்படி நூலை படி என்ற பாரதிதாசனின் வரிக்கு ஏற்ப நீ படி, நீ படி, படித்தால் மட்டுமே இந்த உலகத்தையே நீ பாராளலாம் என்று
சொல்லி இன்றைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய இரண்டாவது நூலகமாக இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை கொண்டு வந்தவர் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிட முடியுமா?
குமரியில் வானுயர வள்ளுவர் சிலையை கட்டி இந்தியாவின் வரலாற்றையே மாற்றியவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். வள்ளுவர் கோட்டம் முதல் சிப்காட் பூங்காக்கள் வரை தமிழ்நாட்டின் வரலாற்றையும் வளர்ச்சியையும் ஒரு சேர உலகமறிய செய்த மாபெரும் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு புகழை கொண்டாடி பேசியிருந்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் வீதி அழகு, தஞ்சைக்கு தமிழ் பல்கலைக்கழகம் அழகு, திருச்சிக்கு மலைக்கோட்டை அழகு, திருநெல்வேலிக்கு தாமிரபரணி அழகு, கன்னியாகுமரிக்கு கடல் அழகு, திருவள்ளுவர் சிலை அழகு என்றால் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே பேரழகு எங்களுடைய நூற்றாண்டு விழா நாயகர் முத்தமிழறிஞர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். எப்படி தமிழ்நாட்டின் சிற்பி என்று கேட்பார்கள். முதலில் சிற்பி என்றால் யார்? கரடு முரடாக ஒரு வடிவம் இல்லாமல் இருக்கும் ஒட்டை பாறையை பார்த்து பார்த்து செதுக்கி அழகிய சிலையாக வடிவமைப்பவர் தான் சிற்பி என்றால், இந்த தமிழ்நாட்டை கல்லும் முள்ளுமாக புல்லும் புதருமாக மண்டி கிடந்த இந்த தமிழ்நாட்டை, காரூரில் இருண்டு கிடந்த இந்த தமிழ்நாட்டை தன்னுடைய சிந்தனையால், தன்னுடைய எழுத்தால், தன்னுடைய திட்டத்தால், எல்லாவற்றுக்கும் மேலாக இரவு பகல் பாராது உழைத்த அந்த உழைப்பால் உயர்த்திய தலைவர். அதனால் தான் சொல்லுகிறோம், தமிழ்நாட்டின் நவீன சிற்பி எங்கள் தலைவர், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர்.
ஆட்சிக்கு வந்த மூன்றே ஆண்டுகளில் தனித்துவமான தமிழ்நாட்டை உருவாக்கி இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக விளங்குகிறார் நம் திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்திய மாநிலங்களில் வலிமையான முதல்வராக ஊடகங்கள் கொண்டாடும் நம் அனைவரின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பெருமைகளை மேடை அதிர பேசியிருந்தனர் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
ஒரு பிடி சோற்றுக்கும் ஒரு முழ கந்தைக்கும் ஒண்ட குடிலுக்கும் உரிமை தர மறுத்த பொழுது, ஒரு பிடி சோற்றுக்கும் ஒரு முழ கந்தைக்கும் ஒண்ட குடிமைக்கும் உண்ட குடிலுக்கும் பார்ப்பனிய கொடுங்கோன்மை கோலோச்சிய நாட்டிலே உரிமை தர மறுக்கப்பட்ட பொழுது, தில்லை நடராசருக்கும் ஸ்ரீரங்கநாதருக்கும் தேரோட்டம் எதற்கென்று முழக்கமிட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்கிறது, எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருமொழி கொள்கை இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக முடிகிறது. இந்தியாவிலே அத்துணை மாநிலங்கள் இருந்த போதிலும் ஒன்றிய அரசினுடைய பட்டியலிலே தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வி நிறுவனங்கள் தலை சிறந்த கல்வி நிறுவனங்களாக பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அந்த பட்டியலில் தமிழ்நாட்டிலே இருக்கிற நூற்றி அறுபத்தி மூன்று கல்வி நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே இருக்கிற சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் தான் ஒட்டுமொத்த இந்திய அளவில் தலை சிறந்த மாநில பல்கலைக்கழகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலே இருக்கிற ஐஐடி பல்கலைக்கழகம் தான் ஒட்டுமொத்த பிரிவில் சிறந்த பல்கலைக்கழகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி என்று சொன்னால் இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் கரும்பலகைகளே இல்லாமல் பள்ளிக்கூடங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது கணிப்பொறிக்குள் கன்னித்தமிழை புகுத்தி ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். அவருடைய ஆட்சியினுடைய நீட்சியாக இன்றைக்கு எண்ணிலடங்கா திட்டங்களை உரிமைக்காக குரல் கொடுக்கிற தலைவர், உறவுக்காக குரல் கொடுக்கிற தலைவர், மக்களின் நல் வாழ்வை தன் வாழ்வாக கருதுகிற தலைவன், இந்த தமிழ் சமூகத்திற்காக தன்னையே அர்ப்பணித்திருக்கிற தலைவன், திராவிட மாடல் நாயகர் முதல்வர் அவர்களினுடைய பொற்கால ஆட்சியில் எண்ணிலடங்கா திட்டங்கள் இன்றைக்கு தீட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது பயன்பெற்றவர்களில் ஒருவன் பேசுகிறேன், கேளுங்கள். இந்தியாவிலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தில் ஒரு கோடியே பதினாறு லட்சத்து பதினைந்தாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ரெண்டு குடும்ப தலைவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயை உரிமை தொகையாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். உரிமையை கேட்டு பெற்றால் தாய் வீடு, உரிமைகள் தானாக கிடைக்கப்பெற்றால் அதுதான் தமிழ்நாடு. இப்படியான வழியில் மாநிலத்தினுடைய எல்லா மாநிலத்து முதலமைச்சர்களும் புத்தக பையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில முதலமைச்சர்களும் புத்தக பையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது, பிஞ்சு குழந்தைகளின் இறைப்பையை பற்றி சிந்தித்தவர் தான் தலைவர் தளபதி.
தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வில் விடியலை ஏற்படுத்திய திராவிட தலைவர்களின் வரலாற்றை பேச்சாளர்கள் பேச கேட்டோம். மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.